சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்திய ஆன்மீக வரலாற்றில் 18 என்பது ஒரு மேஜிக் நம்பர். மகாபாரத போர் நடந்தது 18 நாட்கள். பகவத்கீதையில் இருப்பது 18 அத்தியாயங்கள். இந்து மதத்தில் புராணங்கள் மொத்தம் 18. சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் 18 பேர். இப்படி பிரபஞ்சத்தோட முழுமையை குறிக்கும் எண்தான் 18. சபரிமலையில் ஐயப்பன் யோக நிஷ்டையில் அமரும்போது தான் போர் செய்ய பயன்படுத்திய 18 வகையான ஆயுதங்களையும் தனது அதிகாரத்தையும் இந்த 18 படிகளில்தான் ஒப்படைத்தார் என்று ஒரு வரலாற்றுச் செய்தி உண்டு. கேரளாவின் தற்காப்புக் கலையான களரி பயிற்று முறைப்படி 18வது சுவடை கற்றவனே முழுமையான வீரன். அதேபோல ஆன்மீகப் போரில் 18 தடைகளை வென்றவனே முழுமையான பக்தன். அதனால்தான் இது வெறும் படிக்கட்டில்லை, இது 18ஆம் படி கருப்பசாமி என்று ஒரு காவல் தெய்வமாகவே வழிபடப்படுகிறது. இந்த சரண கோஷம் வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு இல்லை, இது ஒரு ஆன்மாவின் தேடல், ஒரு பயணத்தின் அர்ப்பணிப்பு. அந்த பயணம்தான் சபரிமலை யாத்திரை. கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த புனித மலையை நோக்கி பயணிக்கிறார்கள். ஆனால் இந்த யாத்திரையின் உண்மையான நோக்கம் என்ன? சும்மா மலையேறி சாமி கும்பிட்டுட்டு திரும்புவதா? இல்லவே இல்லை. சபரிமலை யாத்திரை என்பது ஒரு பயணம் அல்ல, அது ஒரு தவம், ஒரு ஞான பயிற்சி. அந்த தவத்தின் உச்சக்கட்டம்தான் பொன்னம்பலமேட்டின் அடிவாரத்தில் இருக்கும் அந்த 18 படிகள். படிகள் வெறும் கருங்கற்கள் அல்ல, அவை மனிதனை தெய்வமாக்கும் தத்துவங்களால் ஆனவை. வாருங்கள், அந்த 18 ரகசியங்களையும் அந்த ஞானப் பயிற்சியின் ஒவ்வொரு நிலையையும் இன்று விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவின் முடிவில் சபரிமலை யாத்திரையை நீங்கள் பார்க்கும் விதமே நிச்சயம் மாறிவிடும். பகுதி 1, ஞானப் பயணத்தின் அடித்தளம். 41 நாள் மண்டல விரதம். அந்த 18 படிகளின் ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த படிகளில் ஏற யாருக்கு தகுதி இருக்கிறது? 41 நாள் விரதம் இருந்தால்தான் ஏற முடியும் என்று சொல்கிறார்களே, அது ஏன்? அந்த படிகளில் கால் வைக்க ஒரு பக்தர் எப்படி தகுதி பெறுகிறார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தகுதியை தருவதுதான் 41 நாட்கள் அனுசரிக்கப்படும் கடுமையான மண்டல விரதம். இது வெறும் சாப்பாட்டு கட்டுப்பாடு கிடையாது. இது நம்மோட உடல், மனம், ஆன்மா மூன்றையும் தூய்மைப்படுத்தும் ஒரு பெரிய வேள்வி. நண்பர்களே, இது ஒரு ஆன்மீக பயோஹேக்.
நவீன அறிவியல் படி ஒரு மனிதனின் செல்லுலார் மெமரி மாற 40 முதல் 48 நாட்கள் ஆகும். அதாவது நீங்கள் 41 நாட்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாட்டோட பிரம்மச்சரியத்தோட சாத்வீக உணவை சாப்பிட்டுட்டு வந்தால் உங்கள் உடம்பில் இருக்கிற பழைய DNA பதிவுகள் மாறி புது சக்தி பிறக்கும். கருப்பு உடை, குளிர்ந்த நீர் குளியல், வெறுங்கால் நடை, இது எல்லாம் நம் உடம்பில் இருக்கிற ஸ்டாட்டிக் எனர்ஜியை குறைத்து காஸ்மிக் எனர்ஜி ஈர்க்கிற ஒரு பயிற்சி. இப்படி உடலையும் மனசையும் ஒரு ரிசீவர் மாதிரி மாற்றினால் மட்டும்தான் அந்த 18 படிகளில் இருக்கிற அதிர்வலைகளை, வைப்ரேஷன்ஸ், நம்மால் தாங்க முடியும். அதனால்தான் இருமுடி இல்லாதவர்களை அந்த படிகளில் ஏற விடுவதில்லை. அது ஒரு பாதுகாப்பு கவசம். ஞானிகளின் பார்வையில் ஒரு செயலை 41 நாட்கள் விடாமல் செய்யும்போது அது வெறும் பழக்கமாக இல்லாமல் நமது குணாம்சமாக, நமது இயல்பாகவே மாறிவிடும். இந்த 41 நாள் விரதம் சாதாரண மனித மனதை ஒரு தெய்வீக மனநிலைக்கு மாற்றுகிறது. அமைதி, சமநிலை, ஆழ்ந்த பக்தி போன்றவற்றை மனதில் விதைக்கிறது. இந்த விரதத்தின் தொடக்கமே ஒரு தெய்வீக ஒப்பந்தம்தான். கார்த்திகை மாதம் முதல் தேதி ஒரு குருசாமியின் கையால் துளசி மணி மாலையோ அல்லது ருத்ராட்ச மாலையோ கழுத்தில் அணிந்து இந்த விரதம் தொடங்குகிறது. அந்த நிமிடம் முதல் அந்த பக்தர் சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். அவர் ஒரு தனி மனிதன் இல்லை, அவர் ஐயப்பனின் பிரதிநிதி. அன்றாட வாழ்க்கை முறை தலைகீழாக மாறுகிறது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும். கருப்பு, நீலம் அல்லது காவி நிற ஆடைகளை மட்டுமே உடுத்த வேண்டும். செருப்பை துறந்து வெறும் கால்களுடன் நடக்க வேண்டும். தரையில் பாய் விரித்து படுக்க வேண்டும். அசைவ உணவு, மது, புகைப்பிடித்தல் போன்ற உலகியல் சார்ந்த அத்தனை இன்பங்களையும் துறக்க வேண்டும். சாத்வீகமான சைவ உணவை அதுவும் குறைந்த அளவே எடுத்துக்கொள்ள வேண்டும். பேசும் வார்த்தைகளில் கூட ஒரு நிதானம் வேண்டும். கோபம், பெருமை, பொறாமை போன்ற எதிர்மறை எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடுக்கவே கூடாது. உதடுகள் எப்போதும் சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த கடுமையான விதிகள் ஒருவரை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல, அவரை தயார்படுத்துவதற்காக. புலன்களை அடக்கி மனதை கட்டுப்படுத்தி அகங்காரத்தை அழித்து ஒரு தூய்மையான பாத்திரமாக அவரை மாற்றுவதே இந்த விரதத்தின் நோக்கம். இப்படி 41 நாட்கள் தன்னை வருத்தி தவம் இருந்து உடல் மற்றும் உள்ள தூய்மையை அடைந்த ஒரு பக்தர்தான் இருமுடி கட்டிக்கொண்டு அந்த 18 படிகளின் முன் நிற்கத் தகுதி பெறுகிறார். பகுதி 2. இருமுடி விரதம் முடிந்ததும் குருசாமியின் வழிகாட்டுதலுடன் இருமுடி எனப்படும் புனித முடிச்சு கட்டப்படுகிறது. இது 2 அறைகளைக் கொண்ட ஒரு பை.
முன்முடி, அதாவது முன்புறமுள்ள பையில் ஐயப்பனுக்கான பூஜை பொருட்கள், முக்கியமாக நெய் நிரப்பப்பட்ட தேங்காய் வைக்கப்பட்டிருக்கும். பின்முடியில் யாத்திரை செல்லும் பக்தரின் தனிப்பட்ட உபயோகத்திற்கான பொருட்கள் இருக்கும். இதன் தத்துவம் ரொம்பவும் ஆழமானது. முன்முடி ஆன்மீக வாழ்க்கையையும் பின்முடி உலகியல் வாழ்க்கையையும் குறிக்கிறது. இந்த இரண்டையும் சமமாக தலையில் சுமந்து செல்வதன் மூலம் ஒரு பக்தர் தனது ஆன்மீக மற்றும் உலகியல் கடமைகளை சமநிலையில் வைத்திருக்க வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. பகுதி 3, ஞானத்தின் ஏறுபடிகள், 18 படிகளின் தத்துவம். இப்போது நாம் இந்த ஞானப் பயணத்தின் உச்சக்கட்டத்திற்கு வருகிறோம். கருங்கற்களால் அமைக்கப்பட்டு பஞ்சலோகத்தால் கவசமிடப்பட்ட அந்த படிகளின் தத்துவார்த்தமான விளக்கங்கள். ஆன்மீக பெரியோர்கள் ஒவ்வொரு படியும் நாம் கடக்க வேண்டிய ஒரு தடையை குறிப்பதாக நம்புகிறார்கள். ஒவ்வொரு படியில் கால் வைக்கும்போதும் நமது ஒரு தீய குணம் அழிக்கப்படுகிறது. வாருங்கள், அந்த படிகளில் ஒவ்வொன்றாக ஏறுவோம். முதல் 5 படிகள் பஞ்சேந்திரியங்களை கடத்தல். மனிதனின் ஆசைகளுக்கும் துன்பங்களுக்கும் மூல காரணமே நமது 5 புலன்கள்தான். இவற்றை வெல்வதுதான் ஆன்மீகத்தின் முதல் படி. படி 1, மெய் தொடு உணர்வு. சுகமான ஸ்பரிசங்களுக்கு ஏங்கும் உடலின் ஆசையை கட்டுப்படுத்துவது. மென்மையான படுக்கையைத் துறந்து தரையில் படுப்பது இந்த இந்திரியத்தை வெல்லும் ஒரு பயிற்சிதான். படி 2, வாய், சுவை மற்றும் சொல். சுவைக்கான ஆசையையும் நாம் பேசும் வார்த்தைகளையும் கட்டுப்படுத்துவது. 41 நாள் விரதத்தில் சாத்வீக உணவை உண்பது சுவையை வெல்கிறது. தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் சரணகோஷத்தை உச்சரிப்பது சொல்லை வெல்கிறது. படி 3, கண் பார்வை. கண்கள் மனதின் ஜன்னல்கள். தவறான காட்சிகளை பார்ப்பதிலிருந்து கண்களை திருப்பி இறைவனின் உருவத்தில் மனதை நிலைநிறுத்துவதே இந்த படியின் தத்துவம். படி 4, மூக்கு வாசனை. நறுமணத்தின் மீதான ஈர்ப்பை கடந்து தெய்வீக நறுமணங்களில் மட்டுமே மனதை லயிக்கச் செய்வது இந்த புலனை வெல்லும் வழி. படி 5, செவி கேள்வி. தீய சொற்களை கேட்பதிலிருந்து காதுகளை பாதுகாத்து இறைவனின் நாமத்தை மட்டுமே கேட்க பழகுவதே இந்த படியின் தத்துவம். இந்த 5 படிகளை கடக்கும்போது ஒரு பக்தர் தன் வெளியுலகத் தொடர்புகளை கட்டுப்படுத்தி தன் உடலின் மீது ஆளுமை பெறுகிறார். அடுத்த 8 படிகள் அஷ்டராகங்களை அழித்தல். புலன்களை வென்றதும் மனதின் உள்ளே இருக்கும் 8 விதமான எதிர்மறை உணர்ச்சிகளை, அதாவது அஷ்டராகங்களை அழிக்க வேண்டும். இவைதான் மனிதனின் உண்மையான எதிரிகள்.
படி 6, காமம், தீவிர ஆசை. இது வெறும் உடல் சார்ந்த ஆசை மட்டுமல்ல, பொருள், பதவி, புகழ் என அனைத்தின் மீதும் உள்ள தீராத பற்று. படி 7, குரோதம், கோபம். கோபம் அறிவை மயக்கும். விரத காலத்தில் பிறர் நம்மை தூண்டினாலும் அமைதி காப்பது குரோதத்தை வெல்லும் பயிற்சி. படி 8, லோபம், பேராசை. கிடைத்ததில் திருப்தியடையாமல் இன்னும் வேண்டும் என்று அலையும் மனப்பான்மை. படி 9, மோகம், உலகியல் பற்று. என் வீடு, என் மக்கள், என் சொத்து என்று பற்று வைத்து அதுவே நிலையானது என்று மயங்குவது. படி 10, மதம், அகந்தை, நான் என்ற கர்வம். ஐயப்பன் யாத்திரையில் அனைவரும் சுவாமி என்று சமமாக அழைக்கப்படுவதன் நோக்கமே இந்த அகந்தையை அழிப்பதுதான். படி 11, மாச்சரியம், பொறாமை. பிறருடைய வளர்ச்சியைக் கண்டு மனம் புழுங்குவது. அனைவரையும் ஐயப்பனின் வடிவமாக காணும்போது பொறாமைக்கு இடம் இருக்காது. படி 12, டம்பம், வீண் பெருமை. தன்னிடம் இல்லாததை இருப்பது போல காட்டிக்கொள்வது. உண்மையான பக்தி அமைதியாகச் செய்யப்பட வேண்டியது. படி 13, அசூயை, வெறுப்பு, பிறரை தாழ்வாக நினைப்பது. சக பக்தர்களுக்குச் சேவை செய்வதன் மூலம் இந்த தீய குணம் அழிக்கப்படுகிறது. அடுத்து வரும் 3 படிகள் மனிதர்களை இயக்கும் 3 அடிப்படை குணங்களை கடந்து செல்வதை குறிக்கின்றன. பகவத்கீதையில் சொல்லப்படும் சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய 3 குணங்களே அவை. படி 14, சத்வகுணம், அமைதி, நன்மை. இது நல்ல குணமாக இருந்தாலும் ஆன்மீக பாதையில் இதுவும் ஒரு தடைதான். நான் நல்லவன் என்ற எண்ணம் கூட ஒருவித சூட்சும அகங்காரம்தான். இந்த நன்மையின் மீதான பற்றையும் கடக்க வேண்டும். படி 15, ரஜோகுணம், செயல், வேகம். எப்போதும் பரபரப்பாக இருப்பது, புகழுக்காக செயல்படுவது போன்றவை ரஜோகுணத்தின் வெளிப்பாடுகள். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்வதே இந்த படியின் தத்துவம். படி 16, தமோகுணம், சோம்பல், அறியாமை. சோம்பல், உறக்கம், செயலின்மை. இது ஆன்மீக முன்னேற்றத்தின் மிகப்பெரிய தடைக்கல். அதிகாலை எழுந்து சுறுசுறுப்பாக இருப்பது இந்த தமோ குணத்தை வெல்லும் வழி. ஒரு பக்தர் இந்த முக்குணங்களையும் கடந்து குணாதீதன் என்ற நிலையை அடையும்போது அவர் எந்த சூழலிலும் பாதிக்கப்படாத மனசமநிலையை அடைகிறார். இறுதி 2 படிகள் வித்யாவும் அவ்வித்யாவும். பயணத்தின் இறுதிக்கட்டம் இது. படி 17, வித்யா, ஞானம். இத்தனை படிகளைக் கடந்து தத்துவங்களை அறிந்து பெற்ற அறிவே வித்யா. நான் யார் என்று அறிவின் மூலம் பகுத்தறிவது இந்த படி. ஆனால் இறைவனை அறிவால் மட்டும் முழுமையாக உணர முடியாது. அந்த அறிவையும் கடந்து செல்ல வேண்டும்.
படி 18, அவித்யா, அறியாமை. அனைத்து துன்பங்களுக்கும் மூல காரணம் இந்த அறியாமைதான். நான் இந்த உடல் என்று நினைப்பது, உலகமே உண்மை என்று நம்புவது அறியாமை. இந்த இறுதிப்படியில் கால் வைக்கும்போது ஒரு பக்தர் தனது அறியாமை என்னும் கடைசி தடையை மிதித்து நசுக்கி அதை அழிக்கிறார். பகுதி 4, உச்சக்கட்டம், தத்வமசி என்னும் மகத்தான தரிசனம். 18 படிகள் ஏறி மூச்சிறைக்கச் சன்னிதானத்தை அடையும்போது அங்கே ஐயப்பனுக்கு மேலே ஒரு வாசகம் இருக்கும், தத்வமசி. இதுதான் இந்த மொத்த பயணத்தோட மகத்தான தரிசனம். இது ஒரு சாதாரண சொல்லல்ல, இது சாம வேதத்தின் சாராம்சம். தத்வம் அசி. தத் என்றால் அது, அந்த பரம்பொருள். துவம் என்றால் நீ, அசி என்றால் ஆக இருக்கிறாய். நீ எதை தேடி இவ்வளவு தூரம் வந்தாயோ அது வேறு எங்கும் இல்லை, உனக்குள்ளேயேதான் இருக்கிறது. 18 படிகள் ஏறி அகங்காரத்தை அழித்த பிறகு நீங்களும் ஐயப்பனும் வேறு வேறு இல்லை, ஒன்றுதான். அதனாலதான் ஐயப்ப பக்தர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சாமின்னு கூப்பிடுறாங்க. உலகத்துல வேற எந்த மதத்திலையும் கடவுளோட பெயராலேயே பக்தரை அழைக்கிற வழக்கம் கிடையாது. இது சபரிமலை சொல்லும் மிகப்பெரிய சமத்துவ பாடம். காடு, மலை, கல், முள் என அனைத்தையும் கடந்து 41 நாட்கள் விரதமிருந்து 18 படிகள் ஏறி நீங்கள் எந்த இறைவனை காண வந்தீர்களோ அந்த இறைவன் வேறு யாரும் அல்ல, அவர் உனக்குள்ளேயே இருக்கிறார். நீயே அந்த பரம்பொருளின் ஒரு அம்சம். இதை உணர்த்துவதுதான் இந்த யாத்திரையின் இறுதி இலக்கு. இந்த உண்மையை உணர்ந்த நிலையில் அகங்காரத்தின் கடைசி அடையாளமான இருமுடியில் உள்ள நெய் தேங்காயை உடைத்து அந்த நெய்யை இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது ஜீவாத்மா பரமாத்மாவிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறது. தேங்காய் ஓடு என்பது உடல், உள்ளிருக்கும் நெய் என்பது ஆத்மா. உடல் என்னும் அகங்காரம் உடைந்ததும் ஆத்மா இறைவனுடன் கலக்கிறது. முடிவுரை. ஆக நண்பர்களே, சபரிமலை யாத்திரை என்பது மலையேறுவதோ கூட்டத்தில் நின்று சாமி கும்பிடுவதோ மட்டுமில்லை. அது ஒரு சுய பரிசோதனை, ஒரு சுய சுத்திகரிப்பு, ஒரு சுய உணர்தல். அந்த 41 நாள் விரதம் நம் உடலை ஒரு கருவியாக மாற்றுகிறது. அந்த 18 படிகள் நம் மனதின் தீய குணங்களை ஒவ்வொன்றாக களைந்து நம்மை பக்குவப்படுத்துகிறது. இறுதியில் தத்வமசி என்ற தரிசனம் நான் யார் என்ற உண்மையை நமக்கு உணர்த்தி நம்மை சாதாரண மனித நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்துகிறது. சபரிமலைக்குச் சென்று திரும்புபவர் பழைய மனிதராக இருப்பதில்லை. அவர் ஒரு புதிய ஞானத்தைப் பெற்றவராக, வாழ்க்கையை சமநிலையுடன் அணுகும் பக்குவம் பெற்றவராக திரும்புகிறார். இதுதான் இந்த பயணத்தின் உண்மையான பலன். இதுதான் இந்த 18 படிகளின் ரகசியம். இதுவே சபரிமலை நமக்கு வழங்கும் உன்னதமான ஞானப் பயிற்சி. இந்த ஞானப் பயணத்தில் 18 படிகளின் தத்துவத்தை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்?
உங்கள் சபரிமலை யாத்திரை அனுபவங்கள் மறக்க முடியாதவை என்றால் அதை எங்களுடன் கீழே கமெண்ட்டுகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். சபரிமலை யாத்திரை போகிற உங்கள் நண்பர்களுக்கு, குறிப்பா கன்னிசாமிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க அந்த 18 படிகளை பற்றி முழுசா புரிஞ்சுக்கிட்டு ஏறட்டும். மேலும் இது போன்ற ஆன்மீக வரலாற்று ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி. Tamil Wisdom Daily.